வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா FEBRUARY மாதம் விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு 5 கார் மாடல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹுண்டாயில் பார்த்தீங்க அப்படின்னா கிரெட்டாவில் என்லைன் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய பெஸ்ட் செல்லிங் எஸ்யூவியாக இருக்கக்கூடிய கிரெட்டா காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் அதை வந்து ஒரு ஸ்போர்ட்டியாக வந்து மாற்றி ஒரு ஸ்போர்ட்டியான வேர்ஷனாக கிரெட்டா என்லைன் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஸோ இந்த என்லைன் வேரியண்ட்டில் வந்து எக்ஸ்க்ளூசிவான கலர் ஸ்கீம்ஸ் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அதே மாதிரி வந்து ரெட் அசன்ஸ் வந்து வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ காஸ்மெட்டிக்காக வந்து கலர் ஆப்ஷன் புதுசாக வந்து வரப்போகுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா 1.5 litre turbo petrol engine, 160 PS பவரையும் 253 NM டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 7 speed DCT transmission வந்து வரும். அதே மாதிரி இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட்டு எஸ்யூவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 0லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தை வந்து வெறும் 9 செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த என்லைன் வேரியன்ட் கார் வந்து ரீச் பண்ணிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து புதிய தலைமுறை ஷிஃப்ட் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. முதன்முறையாக 2023 ஜப்பான் மொபிலிட்டி ஷோலேயே வந்து ஒரு கான்செப்ட் மாடலாக வந்து இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம இந்திய சாலைகளில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் காரை வந்து டெஸ்ட் பண்ணுறதை நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்க ஹன்சால்பூர் பிளான்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணுறாங்க. புக்கிங்ஸ் வந்து இந்த மாதத்தில் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காரில் வந்து 1.2 லிட்டர் Z series 3 cylinder engine வந்து கொடுத்துருக்காங்க. மைல்டு ஹைப்ரிட் செட்டப்பும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து வருது. 83 PS பவரையும் 108 NM டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த காரில் ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. லார்ஜ் டச் ஸ்க்ரீனு, 360 டிகிரி கேமரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா Mahindra XUV 300 facelift model. So இந்த காரையும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஃபுல்லாக மறைச்சி டெஸ்ட் பண்ணி இந்தியாவில் வந்து பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. டிசைன் வைஸ் வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சி ஷேப்பில் வந்து LED day time running light வந்து வருது. அதே மாதிரி வந்து ரீடிசைன்டு ரியர் எண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து LED light பார் வந்து வருது. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து சேம் இன்ஜின் தான். 1.2 litre turbo petrol engine, 1.5 litre diesel engine, both manual மற்றும் ஆட்டோமேட்டிக் ரெண்டு டிரான்ஸ்மிஷனும் வந்து வரும். டிசைனர்ஸ் வந்து சேஞ்ச் கொடுத்து XUV 300 காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா டியாகோ மற்றும் டிகார் இந்த ரெண்டு கார்லேயும் வந்து சிஎன்ஜி வேரியண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுத்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே வந்து இந்த ரெண்டு கார்களுக்கும் ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. 21,000 கொடுத்து ப்ரீ புக் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். சிஎன்ஜியில் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. டியாகோ பொறுத்த வரைக்கும் வந்து XTA, XZA plus, XZA NRG இந்த ட்ரிம்ஸில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். டிகாரை பொறுத்த வரைக்கும் வந்து XZA, XZA plus இந்த ரெண்டு வேரியண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வர மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் வந்து அக்டாவியா காரை புதுசாக 2024க்காக வந்து அப்டேட் பண்ணி அதுவும் அந்த காரும் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆக போகுது. குளோபலாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இந்த கார் வந்து லான்ச் ஆகுது. அப்டேட்டட் மாடலை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணி டிசைனை ஃபுல்லாக வந்து மாற்றி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஃபுல்லாக எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் சேமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அதேமாதிரி வந்து இன்டீரியராக பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரியாக இருக்கிற மாதிரி வந்து அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.